என்னுடையவன் வேறு தேசத்தில் இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் சரி, சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல அவனை என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பது பாபாவின் திருவாக்கு. நம்பிக்கையுள்ள கபடமற்ற குழந்தைகளை பல மாநிலங்களிலிருந்து பாபா ஷீரடிக்கு இழுத்தார் என்கிறது அத்தியாயம். தபோல்கர் உதாரணம் காட்டுகின்ற பக்தர்கள் சாயி பக்தர்களாக இருந்தவர்கள் அல்லர். சாயி அவர்களுக்கு தரிசனம் தந்து நம்பிக்கையை அளித்து தன் பக்கம் ஈர்த்து கொண்டார். முன் ஜென்ம பந்தம் இருந்தாலும் இந்த பிறவியால் வந்த அஞ்ஞானத்தால் அவரை மறந்துவிட்டவர்களுக்கு தன்னை நினைவூட்டி தன் பக்கம் ஈர்ப்பதாக தபோல்கர் கூறுகிறார். அவ்வாறே ஷீரடியிலிருந்து மூவாயிரம் மைல் ஏழு கடலுக்கு அப்பால் இருந்தாலும் தன் பக்தனை ஈர்ப்பதாக கூறுகிறார். இந்த தூரம் பாபாவுக்காக, பக்தனுக்காக என நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பக்தனாக இருந்தால்தான் ஷீரடியிலிருந்து கன்னியாகுமரி தூரம், அமெரிக்கா தூரம், வேறு தேசம் தூரம் என்று சொல்ல முடியும். பாபாவுக்கு தூரம் என எதுவுமே இல்லை. இருபத்தி எட்டாம் அத்தியாயத்தின் துவக்கம் அவரை பூரண பிரம்மம் என்கிறது. ஓரிடத்தில் மட்டும் வாசம் செய்பவர் அல்லர், அனைத்து உயிர்களுக்குள்ளும் வசிப்பவர். பிரம்மதேவர் முதல் ஈ, எறும்பு, பூச்சி, புழு உட்பட அனைத்து ஜீவனங்களுக்குள்ளும் மற்றும் எங்கும் உறைந்திருக்கிறார். சாயி பூரணமான சப்த பிரம்மம், அவரே பரபிரம்மத்தின் அடையாளம் என்று தபோல்கர் கூறுகிறார். பரபிரம்மம் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கியிருக்கிறது. அதாவது அண்ட சராசரம் அனைத்தும் அவருள் அடக்கம் என்றால் தூரம் என்பது அவருக்கு ஏது? ஆகவே தபோல்கர் கூறுவது மனிதன் வாழும் இடம் தொடர்பான தூரத்தை பற்றியதே. உண்மையாக பாபாவை விட்டு மூவாயிரம் மைல் வேறு தேசம் என விலகி இருப்பது எப்படி என வேறுவித ஞானார்த்தம் கூறுகிறேன். ஒருவன் ஷீரடியிலேயே இருக்கிறான், அவன் பாபாவிடம் வருவதில்லை. ஷீரடியில் வசித்த போதும் மாற்று மதத்தவன் பாபாவை தரிசிக்க வருவதில்லை என வைத்துக் கொள்வோம். இத்தகையவன்தான் பாபாவை விட்டு வெகு தூரமாக இருப்பவன். நாம் ஷீரடியில் இருந்து உடலால் தூரத்தில் இருந்தாலும் மனதால் அவருடன் ஒன்றியவாறு இருக்கிறோம். எனவே நமக்கும் பாபாவுக்கும் தூரம் என எதுவுமே இல்லை. அவரை ஒருவன் எங்கிருந்து நினைத்தாலும் அவர் அந்த கணமே அங்கே தோன்றுகிறார் என்னும்போது அது எவ்வளவு தூரமாகத்தான் இருந்தாலும் பாபாவுக்கு தூரமில்லை. அதே சமயம் அவரை நினைக்காமல், அவர் இறைவன் என உணராமல் மனம் போன போக்கில் வாழ்கிறவர் பாபாவை விட்டு தூரமாக இருப்பவர் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவனை உணராதவனுக்கு இறைவனும் அகப்படுவதில்லை. மனம் போன போக்கினில் வாழ்பவன் பாவ வாழ்க்கை வாழ்கிறான். இந்த காரணத்தால் இறைவனை விட்டு தூரமாகவே இருக்கிறான். இறைவனை விட்டு தூரமாக இருப்பதற்கு பல காரணங்களை சொல்லலாம்.
கர்ம வினையின் காரணமாக பிறவிக்குள் நாம் நுழையும் போது பூர்வ நினைவுகள் மறந்து விடுகின்றன. இதனால் நாம் இறைவனையும் மறந்து விடுகிறோம். நாம் யார் என்பதை மறந்துவிட்டு இப்போது இருக்கின்ற நிலையை வைத்து நாம் யார் என்று முடிவு செய்து கொள்கிறோம். இது இறைவனை விட்டு தூரமாக இருக்க காரணம். ஒவ்வொரு மனிதனுக்கும் சத்துவம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்களும் அவற்றின் கலப்புகளும் இருக்கும் என்பது அறிந்த ஒன்று. சத்துவ குணம் மட்டும் இருப்பவன் கடவுளை தேடி அலைவான், அடையும் செய்வான், பக்தனாகவும் இருப்பான். ஆனால் மற்ற குணங்கள் அதிகம் உள்ள நிலையில் அவன் கடவுளை தேடுவது குறைவாக இருக்கும் அல்லது சுயநலத்திற்கான தேடலாக இருக்கும். எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், பொன் வேண்டும், பொருள் புகழ் வேண்டும் என்பவை சுயநலத்தின் தேடல்கள். சுயநலமாக கடவுளை தேடும்போது அவர் தூரமாக இருப்பார். மோகத்தால் விளைந்த தாமச குணம் நாசமடைந்து பல ஜென்மங்களாக சேர்த்து வைத்த நற்செயல்களின் பலன் மேலோங்கும் போது ஒருவருக்கு ஞானியிடம் வந்து சேரும் பாக்கியம் லாபமாகிறது. இதற்கு பின் விவேகம் என்னும் அக்னி கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பிக்கிறது. துறவு மனப்பான்மை உதித்து ஞானத்தை கொண்டு வருகிறது. எஞ்சியிருக்கும் பாவங்கள் நலிந்து போகின்றன. பிறவி பயனை எய்துகிறோம் என ஸ்லோகங்கள் கூறுகின்றன. லௌகீக வாழ்வில் ஈடுபடுகிறவர்கள் சத்தியம் தர்மத்தை மீறாமல் வாழ வேண்டும். இறைவன் நம்மோடு இருக்கிறான், நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற உணர்வுடனே வாழ வேண்டும். ஆனால் நாம் அவ்வாறு வாழ்வதில்லை. நம் நலனுக்காக பொய், பொறாமை, சூது, வாது, வஞ்சனை, களவு, பிற பொருளை அபகரித்து வாழ்தல், கொலை, கொள்ளை, மோசடி, விபச்சாரம், மனம் போன போக்கில் மோட்சத்திற்கு அழைத்துச் செல்லாத சிறு தெய்வ வழிபாடுகள் போன்றவை இறைவனை விட்டு நம்மை தூரமாக்குகின்றன. இறைவன் நமக்குள் இருக்கிறான், தேடும்போது தென்படுகிறான். ஆனால் தவறான பலர் தம்முடைய லாபத்திற்காக நம்மை தவறான வழியில் அழைத்துச் செல்கிறார்கள். இதற்கு பைபிள் அழகாக உதாரணம் காட்டி எடுத்து காட்டுகிறது. ஆதாம் ஏவாளை படைத்த கடவுள் ஏதேன் தோட்டத்தில் அவர்களை குடிவைத்தார். அவர்கள் சர்ப்பத்தின் பேச்சை கேட்டு நன்மை தீமை அறியும் கனியை புசித்து தன் உணர்வு பெற்றார்கள். இதனால் தான் நிர்வாணமாக இருப்பதாக கருதி பகவானை நேரில் சந்திக்க அஞ்சி ஒளிந்து கொள்கிறார்கள். அப்போது கடவுள், ஆதாமே எங்கே இருக்கிறாய், ஏவாளே எங்கே இருக்கிறாய் என கேட்டார். கடவுளுக்கு தெரியாதா அவர்கள் இங்குதான் இருக்கிறார்கள் என்பது? தெரியாது. ஏனெனில் கடவுள் பாவத்தை பார்க்காதவர். அவர் ஏறெடுத்தும் பார்க்காததும் பார்க்க விரும்பாததுமான பாவத்தில் மூழ்கி கிடந்தால் அவர் கண்களுக்கு தெரிய மாட்டோம். இதுதான் நாம் தொலைந்து போகின்ற நிலை. இதுவே நமக்கும் பகவானுக்கும் இடையேயுள்ள நீண்ட தூரமாகும். தவறான வழிகாட்டுதலால் இறைவனுடைய நேரடி கண்காணிப்பு மற்றும் பார்வையிலிருந்து நாம் தூரமாகிறோம். இவ்வாறு கடவுளை விட்டு தூரமாக்குகிற விஷயங்களை நீங்களே சிந்தித்து அறியலாம். இவை இறைவனை விட்டு தொலைந்து போகும் நிலையை தரும்.
இப்படிப்பட்ட பாவம் செய்பவனாக இருந்தபோதிலும் உன்னை அவர் தன்வசம் இழுத்து கொள்வார் என்பதையும் உணர வேண்டும். ஏனெனில் நீங்கள் இயல்பின்படி இத்தகைய மோசமானவர் கிடையாது. நிலத்தின் இயல்பால் நீர் திரிவது போல பிறவியால் இப்படிப்பட்ட பாழான நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் அவருடைய பக்தர், அவருடையவர் என்பதால் உங்களை அவர் சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல இழுத்து கொள்வார். நாம ஜபத்தை தொடர்ந்து செய்யுங்கள். மனம் பரிசுத்தமாகும். பாபா உங்களுடைய பிரார்த்தனைக்கு கட்டாயம் செவிசாய்ப்பார். ஓம் சாய்ராம்.